Welcome to Sridevi Samayal. இன்றைக்கி வந்துங்க நம்ம சமைக்க போகிறது இல்லைங்க, ஒரு அன்பாக்சிங் வீடியோ தான் எடுக்கலான்ட்டு இருக்கிறேன். நான் வந்து ஒவ்வொரு ஊருக்கு போகிறப்பங்க நான் கிச்சனுக்கு தேவையான பொருள்லாம் வாங்கிட்டு வந்துருக்கிறேங்க. அதை இங்கெல்லாம் வச்சுருக்கேன். அது என்னென்னு பார்க்கலாங்க. இதுதான் வந்துங்க நான் மெட்ராஸ் போனப்போ வாங்கின பொருளுங்க. பெரிய பையனும் மருமகளும் வந்து அங்கே இருக்கிறாங்க. அவங்கள வந்து பார்க்க போகலாம் அப்படின்ட்டு நானுமே எங்கள் வீட்டில் அவர் சின்ன தம்பிங்க சம்மந்தி வந்திருந்தாங்க. நாலு பேர் தான் போனோங்க. காலையில் புறப்பட்டு ஈவினிங் போய் சேர்ந்துட்டோம். அப்புறம் நைட்டு ஸ்டே பண்ணிட்டுங்க. அடுத்த நாள் வந்து மருமக வந்து வாங்கம்மா வெளியில் போகலாம், நீங்கள் மெட்ரோலையெல்லாம் போனது இல்லை இல்லைங்களா, வாங்க இப்போ உங்களை கூட்டிகிட்டு போய் காமிக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. சரி, இவர் வந்து வரமாட்டேன்ட்டாங்க. நான் அங்கேயும் மெட்ரோவில் நான்லாம் வர்றேன், நடந்து போகணும், மேலெல்லாம் ஏறணும் படி ஏறணும் அப்படின்ட்டாரு. அப்புறம் வாங்க மாமா நீங்கள் அப்படின்னு நச்சு கூட்டிகிட்டு போனானுங்க. இல்லை வ வடபழனியில் இருக்கிற ஸ்டேஷனில் ஏறிங்க. அதுக்கப்புறம் நம்ம விமான நிலையத்து வரைக்கும் போயிட்டு திரும்பி ரிட்டர்ன் வந்து வடபழனியே வந்துட்டேங்க. போகிறதுக்கு ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஆச்சுங்க. ஆனால் ரொம்பவே நல்லா இருந்துச்சுங்க மெட்ரோ. அவ்வளோ நீட்டாக வேலைக்கு போகிற பசங்களுக்கெல்லாம் ரொம்பவே நல்ல டைம் வந்து மிச்சமாகுங்க. அதில் பார்த்தா வந்துங்க எல்லாமே ஒரு இருபத்தஞ்சிலேருந்து ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் தான் பசங்க இருந்தாங்க நிறையா. நான் பார்க்குற வரைக்கும் எல்லா பசங்களுமே வந்து நம்ம வெளியூர் பசங்களாக தான் இருந்தாங்க. அந்த அளவுக்கு பசங்க வந்து நம்ம உழ உழைக்கிறாங்களே. உண்மையாகவே பசங்களுக்கெல்லாம் வந்து அது யூஸ்ஃபுல்லாக தான் இருக்குதுங்க மெட்ரோ. அப்புறம் திருப்பி ரிட்டர்ன் வடபழனி வந்ததுக்கப்புறங்க அங்கே வடபழனி ஸ்டேஷன் பக்கத்துலேயே வந்து விஜயா மால் ஒன்று இருந்துச்சுங்க. அது கூட்டிகிட்டு போனாங்க. அதுலேயே வந்து கீழே வந்து ஸ்பார்க் ஹைப்பர் மார்க்கெட்னு ஒன்று இருந்துச்சு. அதில் வந்து அதில் வந்து இது மாதிரி நிறைய திங்ஸ் எல்லாம் வாங்கினேங்க. மொத்தம் ஒம்பது மாடி என்னமோங்க. அதில் வந்து நாலு மாடி வந்து இது மாதிரி கடையெல்லாம் இருக்குதுங்க. அதுக்கப்புறம் நாலஞ்சு மாடி வந்து நம்ம வண்டியெல்லாம் நிறுத்துகிற மாதிரி இருந்துச்சு. உண்மையாகவே அது நல்லா மால் நல்லா இருந்துச்சுங்க. அந்த மால் வந்து நிறைய கடையும் நிறையா இருந்துச்சு. மேலே ஃபுட் கோர்ட்லாம் இருந்துச்சுங்க. அந்த ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்குறப்போ அளவான காசாக தான் இருந்துச்சுங்க, அதிகமாகலாம் இல்லை. இது கீழே இருக்கிற ஸ்பார்க் ஹைப்பர் மார்க்கெட்டில் வந்து இந்த பொருளாக வாங்கினேங்க. இது வந்துங்க டீ காஃபி சுகர்லாம் போட்டுக்கிற மாதிரி. இது ரெண்டு மூணு கலர் இருந்துச்சுங்க. ஆனால் க்ரீன் வந்து ரொம்பவே நல்லா இருந்துச்சு. சரி, இது வாங்கிட்டு வந்தேன். இதனோட விலை வந்துங்க இரநூத்தி எழுபத்தி ஏழு ரூபா போட்டிருக்குது. ஆனால் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருந்துச்சுங்க பில்லில் பார்க்குறப்போ. அடுத்தது வந்துங்க கண்ணாடி ஜா ஜார் தான் வாங்கினேங்க. நிறைய கலர் கலராக நல்லா இருந்துச்சு மூடி. சரி ரெண்டு வாங்கலாம் அப்படின்னு வாங்கினேன். பாருங்கள், இது மாதிரி நல்லா இருக்குதுங்களா? இதுலேயே வந்து ரெட் கலர் இருந்துச்சுங்க, ப்ளூவெல்லாம் இருந்துச்சு. நான் வந்து ரெட்டு மட்டும் வாங்கிட்டேன். இந்த மூணு ஜார் சேர்ந்து நூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபா போட்டிருக்குது. ஆனால் பில்லு வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருந்துச்சுங்க.
இதில் வந்து ரெண்டு பாக்ஸ் வாங்கினேன். அதுலேயே வந்து சின்ன சைஸுங்க. மூடி வந்து பிங்க் கலர் போட்டிருந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. அது வந்து நாலு ஜார் சேர்ந்து நூறுரூவாய்க்குள்ளே தான் இருந்துச்சுங்க. ரவுண்ட் ஷே ரவுண்ட் ஷேப்பில் இருக்கிறனால இது வாங்கினேன். ரொம்பவே நல்லா இருந்துச்சு. பாருங்கள், ரொம்ப நல்லா இருக்குது பார்த்தீங்களா? அழகாக இருந்துச்சுங்க. அதனால தான் சரின்னு வாங்கிட்டேன். இதில் பொடி வகையெல்லாம் போட்டு வச்சுக்கலாங்களா? சின்ன சின்ன கொஞ்சம் கொஞ்சமாக அரைச்சோமா அந்த பொடி வகையெல்லாம் போட்டு வச்சுக்கலாம். அதனால சரி வாங்கினேன். அதுலேயே வந்து க்ரீன் கலருங்க மூடி. க்ரீன் ரொம்பவே அழகாக இருந்துச்சு. பாருங்கள், க்ரீன் கலர் மூடி இதுவே ரொம்ப அழகாக இருக்குது பாருங்க. சரி இருக்கட்டும் அப்படின்ட்டு பிங்க்கும் அந்த க்ரீன் வாங்கிட்டேன். அடுத்தது வந்துங்க ஹாட் பாக்ஸ் வாங்கினேன். வீட்லேயும் நிறைய ஹாட் பாக்ஸ் இருக்குதுங்க. சரி இது கலர் நல்லா இருக்குது, வீடியோக்கெல்லாம் யூஸ் ஆகும் அப்படிங்கிறதுக்காக நான் வாங்கினேன். பாருங்கள், இந்த மூணு தான் வந்து வாங்கினேன். இதுலேயே வந்து மூணு கலர் இருந்துச்சுங்க. ப்ளூ இருந்துச்சு, ஒரு க்ரே இருந்துச்சுங்க, இது மாதிரி பிங்க் இருந்துச்சு. பிங்க் வந்து ரொம்ப அழகாக இருக்குன்ட்டு பிங்க் எடுத்துட்டேன். இதுவே நல்லா ஃபேஸ் வந்துங்க நல்லா அகலமாக இருக்குது. உள்ளுக்குள்ளே நிறையா இது பிடிக்குங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. மூணு சேர்ந்துங்க நானூறு சில்லறையே என்னமோ தான் வந்துச்சுங்க. இதுக்கு அடுத்த சைஸ் வந்து கொஞ்சம் எழுநூறு சில்லறை வந்துச்சுங்க. நான் சரி இதே போதும் அப்படின்ட்டு இதே வாங்கிட்டேன். இது நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள். இந்த ரெண்டு வந்துங்க நான் மே ஹோம் சென்டரில் வாங்கினேங்க. தேர்ட் ஃப்ளோரில் ஹோம் சென்டர் இருந்துச்சு. நம்ம அதுதான் வ மருமக வந்து இது வாங்கிக்கோங்கம்மா நல்லாயிருக்கு, வீடியோக்கெல்லாம் வைக்கிறப்போ பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கு அப்படின்ட்டு இது ரெண்டும் வாங்கி கொடுத்தா. நம்ம இது வந்து ஹேண்டில் போட்டுக்கலாங்க. இப்படி ஹேண்டில் வச்சு நம்ம பற்றி வச்சுக்கலாம், நல்லாயிருக்கும். இது கம்மியாக தான் இருந்துச்சுங்க விலை. அது பில்லு தான் பார்க்கணும் என்ன விலைன்ட்டு. ஹோம் சென்டரில் நல்லா இருக்குங்க, பார்க்கறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். ஆனால் வந்து கொஞ்சம் ரேட் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஆனால் ஒரு பொருள் வந்து வித்தியாசமாக நல்லா இருக்குங்க. இந்த ரெண்டும் அங்கே தான் வாங்கினேன். அடுத்த நாள் வந்துங்க சரி சும்மா தான் இருக்கிற வீட்டில், சரி சரவணா ஸ்டோர் போகலாம் அப்படின்ட்டு போனேங்க. போனால் கம்முனு வருவோங்களா, ஏதோ திங்ஸ் தான் வாங்கிட்டு வருவோம். அது போனங்காட்டி சரி இது நல்லா இருந்துச்சு, எல்லாம் சுற்றி பார்த்துட்டு சரி இது மாதிரி இருக் இருக்கட்டு ரெண்டு மூணு பவுலு அப்படின்ட்டு ஒரு இதில் ஒரு பெரிய பவுலில் வந்து ஒரு மூணுங்க, இது ஒரு மூணு வாங்கினேன். விலையெல்லாம் கம்மியாக தான் இருந்துச்சுங்க. ஆனால் சரவணா ஸ்டோர் நிறையா திங்ஸ் இருந்துச்சுங்க. நம்ம கொஞ்சம் இருக்கிறப்போ நம்ம வந்து அள கொஞ்சமாக திங்ஸ் இருந்தால் நம்ம அளவாக டக்குன்னு எடுப்போங்க. அது நிறையா திங்ஸ் இருக்கிறப்போ நம்ம எது எடுக்கிறனே நமக்கு புரிய மாட்டேங்குது. ஆனால் டைம் பாஸ் ஆகும்னா அங்கே போகலாங்க. இது வந்துங்க நாற்பத்தி எட்டு ரூபா தானுங்க.
விலைக்கு தகுந்த பொருள் நல்லா இருக்குதுங்க, ரொம்ப நாள் உழைக்கும். அதில் வந்து நான் பெரிய சைஸ் வந்து ஒரு மூணு வாங்கினேன், சின்ன சைஸ் வந்து ஒரு மூணு வாங்கினேங்க. அது வந்து இருபத்தி நாலு ரூபாய்ங்க சின்ன சைஸ், சாரி முப்பத்தி நாலு ரூபா. அதில் மூணு வாங்கினேங்க. அப்புறம் இந்த மேட்டு தானுங்க, உட்டன் மேட் வந்து நான் இங்கே நிறைய வீடியோவில் பார்த்துருக்கேன். இது மாதிரி மேட் நல்லா இருந்துச்சு. நான் திருப்பூரில் பார்த்தேன், ஆனால் வந்து கிடைக்கலிங்க. டீ மார்ட்டு இதெல்லாம் போய் பார்த்தேன், இல்லை. சரவணா ஸ்டோர் தான் இருந்துச்சுங்க. சரி ஒன்று வாங்கிக்கலாம் அப்படின்னு வாங்கிட்டேன். அதே சின்னது ஒன்று வாங்கிட்டேங்க. இதெல்லாம் இது வந்து ஹண்ட்ரட்குள்ளே இருந்துச்சுங்க, கம்மி விலை தான். இது வந்து ஐம்பத்தஞ்சு ரூபாய்ங்க. இது நல்லா இருந்துச்சு, சரி இது ஒன்று எடுத்துட்டேன். ஓடிஜி இருக்குதுங்க வீட்டில், சரி சும்மா தான் இருக்குதுங்க வீட்டில். சரி அதை வந்து நம்ம சே கேக்கு செஞ்சு ப பழகலாம் அப்படின்ட்டு பெரிய பையனோட ஃப்ரெண்டு ஜேபி இருக்காருங்க. அவங்க அக்கா வந்து கேக்கெலாம் செய்கிறாங்களாமா சொன்னாங்க. சரி சரி தம்பி நீ கூட்டிகிட்டு வா, எனக்கு பழகி கொடுமையாமா அப்படின்னு சொன்னானுங்க. சரி கூட்டிட்டு வரணுங்க ஆண்டி அப்படின்னு சொன்னானுங்க. அதனால சரி இந்த கேக் சம்மந்தப்பட்டதெல்லாம் நான் வாங்கிட்டு வந்து வாங்கிட்டு வந்தேங்க. கேக்கு ப்ரெட்டு இதெல்லாம் செஞ்சுக்கலாம் இல்லைங்களா, அதெல்லாம் சரி அது இருந்துச்சு, அது ஒன்று வாங்கிட்டேன் சின்ன சைஸு. அது ரெண்டு வாங்கினேங்க. அது சின்ன சைஸ் வந்து நூற்றி முப்பத்தி அஞ்சு ரூபாய் என்னமாங்க. அதே பெரிய சைஸுங்க நூற்றி ஐம்பத்தி மூணு ரூபா. கேக்கும் செஞ்சு பழகலாம் அப்படின்ட்டு அது வாங்கிட்டு வந்தேன். அது கே கேக் செய்கிற அந்த மோல்டெல்லாம் இருக்குது இல்லைங்களா, அது ஒரு நாலு பீஸ் வாங்கிட்டு வந்தேங்க. முப்பத்தி எட்டு ரூபாய்ங்க. அது ஒரு நாலு வாங்கிட்டு வந்தேன். இது வந்து சாக்லேட் மோல்டுங்க. இது வந்து நாலஞ்சு டிசைன் இருந்துச்சு, சரி ஒன்று எடுத்துகிட்டு வந்தேங்க. இதுதான் வந்துங்க நான் மெட்ராஸ் போய் வாங்கின பொருளுங்க. இதில் நான் காமிச்சது வந்து எந்தெந்த பொருள் நல்லா இருந்தது அப்படிங்கிறத நீங்கள் சொல்லுங்கள் கமெண்ட்டில். மீண்டும் அடுத்த வீடியோவில் வந்துங்க வேறு ஊரில் என்னென்ன பொருள் வாங்கினேன் அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு காமிக்கிறேன்.